வணக்கம். ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அமரர் அருணாச்சலம் அண்ணாமலை அவரினது நினைவை போற்றும் இந்த நாளில் அவரது குடும்பத்தினர் எடுத்துள்ள இந்த முயற்சி அவரது நல் இயல்புகளுக்குச் சான்றாக அமைகிறது. மாதகல் கிராம சபை ஜே நூற்று ஐம்பத்தி இரண்டு பிரிவில் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்காக பிரித்தானியாவில் வசிக்கும் அவரது குடும்பத்தினர் பெரும் மனதுடன் இந்த அன்பளிப்பை வழங்கியுள்ளனர். அவரது அன்பு மனைவி திருமதி இந்திரா அருணாச்சலம், அவர்களது பிள்ளைகளான திருமதி ஷர்மிளா ஜீவன், திருமதி மீனாகுமாரி துரைசிங்கம், திரு அருணாச்சலம் கமலராஜன் மற்றும் அவர்களது பேரப்பிள்ளைகளான தாரணி, பிரணவன், ஜீருத்தாயனி, நவானீஸ்வரி ஆகியோர் இணைந்து நூறு யூரோ அன்பளிப்பை வாரி வழங்கியுள்ளனர். இந்த அற்புதம் வாய்ந்த அன்பளிப்பானது முதியவர்களின் பசியை போக்கி இந்த நாளில் அவர்களுக்கு புன்னகையையும் ஆறுதலையும் வழங்க உள்ளது. இது வெறும் பணம் மட்டுமல்ல, அது அன்பு, மரியாதை மற்றும் அமரர் அண்ணாமலை அவர்களின் நினைவுக்கான உன்னத அஞ்சலி. உண்மையான மனிதநேயம் என்பது பிறரின் துயரங்களைப் போக்கி அவர்களுக்கு நம்பிக்கையையும் உதவியையும் அளிப்பதே ஆகும். அமரர் அருணாச்சலம் அண்ணாமலை அவர்களின் குடும்பத்தினர் எடுத்துள்ள இந்த சிறப்பான நடவடிக்கை அவருக்கு நாம் செலுத்தும் உயரிய மரியாதையாகும். அருணாச்சலம் அண்ணாமலை அவர்களின் நாமம் இந்த நற்செயல்கள் மூலம் என்றும் நிலைத்து நிற்கும். அவரது ஆன்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.
யாவும் நிறைவேற்றி சிரிக்கும் முகத்துடன் நான் நாடும் சேவையெல்லாம்.
வணக்கம். Mathagal Media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.